இன்னைக்கு வெயில்ல இங்கே செத்துக்கிட்டு இருக்கான் பொதுமக்கள், பொதுஜனம்லாம். முதலமைச்சர் கொடைக்கானலில் போய் குதூகூலமாக இருக்கார். ஒரு தடவை ஜெயலலிதாவோ என்னமோ வந்து கொடைக்கானல் போனதுக்கு கருணாநிதி என்ன பேசுனார்? கோடை வெயிலில் மக்கள் தேய்க்கல, உனக்கு கொடைக்கானல் ஒரு கேடான்னு கேட்டார்ல. இப்போ அதே கருணாநிதி ஸ்டாலினை பார்த்து கேட்கறது போல நம்ம வச்சுக்க வேண்டியது. இங்கே மக்கள்
ஆனால் அது அனைவரும் செய்யறது தானே சார். இப்போ ஒரு சாதாரண மனிதர்கள் கூட வந்து கோடைக்கானலில் வெளியே போகிறது உண்டு.
சாதாரண மனிதர்கள் போகலாம். 8 கோடி மக்களினுடைய பிரதிநிதியாக இருந்த ஆட்சி அதிகாரத்தை செய்யக்கூடியவர் போகக்கூடாது சார். புரியுதுங்களா? ஏன் இளைஞர்களை முடக்க பார்க்குது திமுக அரசுன்னு நான் சொல்றேன்னா, ஏன் இளைஞர்களை முடக்க பார்க்குது காங்கிரஸ் நான் சொல்றேன்னா, இதெல்லாம் இந்த தவறுகளை செய்யறவன் அத்தனை பேரும் 25-30 வயசுக்குள்ள உள்ள பசங்க. அந்த மக்கள்கிட்ட போய் நின்று கையேந்தி பிச்சை எடுத்து ஓட்டு கேட்டு ஜெயிச்சு வந்து முதல்வருங்கிற அந்தஸ்தில் இருக்கிறவ நீங்க. இன்னைக்கு கொடைக்கானலில் கடந்து மேலே மலைக்கு போறதுக்கு 8 மணி நேரம் ஆகுதுங்கிறான், டிராஃபிக் ஜாமு. ஆனால் நீங்கள் முதலமைச்சருங்கிறதுனால உங்களுக்கு தனி வழி ஏற்படுத்தப்பட்டு உங்கள் கான்வாய் வந்து உங்களை வந்து 3.5 மணி நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துருது.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நடிகர் ரவி சார் இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தேர்தல் களம் பயங்கரமாக இங்கே இருக்கிற வெப்பத்தோட வட இந்தியாவில் வந்து வெப்பம் ஜாஸ்தியாக இருக்குது. தேர்தல்னால பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பிரதமர் மோடி வந்து காங்கிரஸை விமர்சிக்கிறதும், காங்கிரஸ் வந்து பிரதமர் மோடியை விமர்சிக்கிறதும் பரவாயில்ல, அது வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. பிரதமர் மோடி வந்து காங்கிரஸ்க்கு வாக்களித்தால் உங்கள் வீட்டில் 2 மாடுகள் இருந்தால் ஒரு மாடை காங்கிரஸ் எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்காரு. அது பதில் வினையாக வந்து ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடின்ற ஒரு இதை விட்டுட்டு அவர் வந்து இறங்கி பேசுகிறாரு, இவர் வந்து பொய் வாக்குறுதியை கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்காரு சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
ராகுல் காந்தியும் அவர்களது தேர்தல் அறிக்கையும் என்ன சொல்லுதோ அதனுடைய விளக்கத்தை பிரதமர் சொல்றார். இதை தான் அவங்க சொல்ல வர்றாங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறதும் ராகுல் காந்தி மேடைக்கு மேடை பேசுறதுக்குமான சப்டெக்ஸ்ட் இதுதான், உள்ளர்த்தம் இதுதாங்கிறத பிரதமர் எளிய மக்களுக்கு எளிமையாக புரிய வைக்கிறதுக்காக 2 மாடு இருந்தால் ஒரு மாடை பிடிச்சி கொடுத்துருவாங்க, உங்கள் தாலியக்குள் இருக்கிற தங்கத்தை கூட விட மாட்டாங்க அப்படின்னு பிரதம மந்திரி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, ராகுல் காந்தி என்ன பேசுகிறாரு? நாங்கள் எக்ஸ்ரே எடுப்போம், ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் இருக்கிற சொத்துக்களை நாங்கள் எக்ஸ்ரே எடுப்போம், ஸ்கேன் எடுப்போம், சிடி ஸ்கேன் எடுப்போங்கிற லெவலுக்கு இந்த ஆள் பைத்தியமாட்டம் பேசிட்டு இருக்காரு. பாயிண்ட் நம்பர் 1, எக்ஸ்ரே எடுப்போம், பாலையும் தண்ணீரையும் எப்படி பிரிப்போமோ, பால் தனியாக பிரிக்கிறது போல தண்ணி தனியாக பிரிக்கிறது போல நாங்கள் சொத்துக்களை பிரிச்சிடுவோம், அதை இல்லாத ஏழைகளுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு பப்ளிக் மீட்டிங்கில் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார்.
ஏதோ அவங்க காரிய கமிட்டி கூட்டத்தில், காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்தில் பேசல, பப்ளிக் மீட்டிங்கில் பேசியிருக்காரு. இதனுடைய அர்த்தம் மக்களுக்கு புரியணும். ராகுல் காந்தி என்ன சொல்ல வர்றாருன்னு எளிய மக்களுக்கு தெரியணும். ஒரு மாடு வளர்க்குற ஒரு சமுதாயத்துக்கு இந்த விஷயம் போய் சேரணும். எளிய மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இதனுடைய சப்டெக்ஸ்ட் என்ன, உள்ளர்த்தம் என்ன என்பதை மக்களுக்கு எளிய முறையில் அவங்க மொழியில் அவங்களுக்கு எளிய மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் நரேந்திர மோடி அவர்கள் மேடைக்கு மேடை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அப்படி சொல்லலை. எங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் சொல்லப்பட்டிருக்கிற, தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது அது இல்லை. நாங்கள் இப்படி தான் வெல்த்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம், நாங்கள் இப்படி தான் வெல்த்துக்கு டேக்ஸ் போட போகிறோம், எங்களுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு எந்த காங்கிரஸ் கட்சி தலைவராவது அதுக்கு ஒரு விளக்க உரை கொடுத்துருக்காங்களா?
இன்னைக்கு கூட ப சிதம்பரம் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ், அதாவது பரம்பரை சொத்து வந்து நாங்கள் வந்து சொன்னதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னாவே தெரியல, புரிஞ்சிக்காம மாணவர்களை வச்சு போராட்டம் பண்ணி தூண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு கமெண்ட்
சார். அவர் தான் புரியுறாப்புல அவங்கள அயலக அணி தேசிய தலைவர் பேட்டி கொடுத்துட்டாரு சார். எல்லாருக்கும் புரியுறாப்புல, எல்லாருக்கும் தெரியுறாப்புல, வெளிப்படையாக அமெரிக்காவில் போய் உக்காந்துக்கிட்டு அந்த மனிதன் மிக விளக்கமாக பரம்பரை சொத்துக்களை நாங்கள் என்னப்படி கையாள போறோங்கிறத அவர் சொல்லிட்டாரு. இதுல புரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்கு? பாரத்லா படித்த சிதம்பரத்துக்கு தான் ஒன்றும் புரியல. அவர் மண்டையில தான் வயசாக வயசாக ஒன்றும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுடைய அயலக அணியோட தேசிய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார். இதை போல ஒரு சிஸ்டம் அமெரிக்காவில் இருக்குது, அதே சிஸ்டத்தை இந்தியாவிலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மீறிய செயல். ஒரு மனிதன் தனக்கு தேவையானதை சம்பாதித்து சொத்து சேர்த்துக் கொள்வதற்கு அனைத்து உரிமைகளும் வழங்கப்படுகிறது அரசமைப்பு சட்டத்தின்படி. அதுக்கு ஒழுங்கான டாக்ஸ் கட்டினியா, அதை நீ ஒழுங்கா கணக்கு பராமரிச்சியா, அது மட்டும்தான் அங்கே கேள்வி. நீ இண்டிவிஜுவலாக சம்பாதிங்க, இண்டிவிஜுவலாக எவ்வளோ வேணாலும் சொத்து சேருங்க, உங்கள் வாரிசுகளுக்கு சொத்து சேர்த்த வைங்க அப்படிங்கிறது அடிப்படை உரிமையாக சொல்லுது அரசமைப்பு சட்டம். அதை உடைக்கணும்னு நினைக்குது காங்கிரஸ். ஆனால் ராகுல் காந்தி என்ன பேசுகிறாரு? இந்த பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துட்டாக்கா அரசமைப்பு சட்டத்தையே ஏழைகளின் அட்சய பாத்திரமாக விளங்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தையே கொன்னுருவாங்க, புதைச்சிடுவாங்க அப்படிலாம் பேசுகிறாரு. புதைக்கிறதே நீங்கள் தான். அரசியலமைப்பு சட்டத்தை 120 தடவை மாற்றப்பட்டிருக்கு. அதில் 100 தடவை அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றினதே காங்கிரஸ் தான். நாட்டில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டு நாட்டில் ஜனநாயகம் முடக்கப்பட்டிருந்த காலத்தில் செக்யூலர் கண்ட்ரி என்றும் சோசலிச ஜனநாயகம் என்ற வார்த்தையை முன்னுரையில் சேர்த்தது இந்திரா காந்தி. அதுக்கு முன்னாடி அது இல்லை, அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொன்னிச்சு? இதை பற்றி டிஸ்கஸ் நடக்குது, நம்ம செக்யூலர் கண்ட்ரின்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க, இன்னொரு தரப்பு செக்யூலர் கண்ட்ரி வேண்டான்றாங்க. அதை பற்றியான பெரிய டிஸ்கஷன் நடக்குது 47களில்.
மிகப்பெரிய டிஸ்கஷன் நடந்து அந்த டிஸ்கஷன் அடிப்படையில் செக்யூலர் என்கின்ற வார்த்தையும் தேவையில்லை, சோசலிசம் என்ற வார்த்தையும் தேவையில்லைன்னு அதை நீக்கிறாங்க, அதை வைக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. அதற்காக அந்த குழுவில் இருந்த அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான கருத்தை அம்பேத்கர் அவர்கள் முன்மொழிந்து அதை வந்து வேண்டான்னு தடுத்து நிப்பாட்டப்படுது. அதை எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணி பேச்சுரிமையை பிடுங்கி சக இண்டிவிஜுவல் தனிப்பட்ட நபர்களின் சுதந்திரத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டு, பத்திரிகை சுதந்திரத்தை எல்லாம் முடக்கிவிட்டு, பாராளுமன்றம் சட்டமன்றங்களை முடக்கிவிட்டு ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வந்து அந்த எமர்ஜென்சி காலத்தில் எந்த விதமான விவாதமும் நடக்கலை. மக்களவையில் விவாதம் நடக்கலை, மாநிலங்களில் விவாதம் நடக்கலை, பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்பு நடக்கலை, எதுவுமே நடக்கலை. இவங்க தன்னிச்சையாக சர்வாதிகாரியாக ராகுல் காந்தியுடைய பார்ட்டி இந்திரா காந்தி அம்மா செக்யூலர் என்கின்ற வார்த்தையும் சோசலிசம் என்கின்ற வார்த்தையும் அரசமைப்பு சட்டத்துக்குள்ள உள்ள கொண்டு வந்தாங்களா இல்லையா? அப்ப அரசமைப்பு சட்டத்தை கொன்னது யாரு? கொலை பண்ணது யாரு? இந்திரா காந்தி தானே, காங்கிரஸ் கட்சி தானே. நீங்க இதை பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்குதா? எஸ்ஜி சூர்யா அவர்களும் தமிழன் பிரசன்னா என்கின்ற ஒரு புறம்போக்கு திமுக காரனும் கலந்துக்கிட்டாங்க ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில். அதில் வந்து 2 நாளைக்கு முன்னாடி அதில் வந்து தமிழன் பிரசன்னா சொல்றாரு, வல்லபாய் படேலுக்கு சிலை வைத்தீர்களே, அம்பேத்கருக்கு சிலை வைத்தீங்களான்னு கேட்கிறாரு. இவங்களோட அரசியல் எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் அம்பேத்கருக்கு பாராளுமன்றம், பழைய பாராளுமன்ற முகப்பு கட்டடத்தை கால் மேலே கால் போட்டு பிரம்மாண்டமான சிலையை திறஞ்சு வச்சு திரு நரேந்திர மோடி அவர்கள். இப்போ மகாராஷ்டிரில் 250 அடிக்கே என்னமோ அவருக்கு ஒரு சிலை நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. விரைவில் அது திறக்கப்பட இருக்கிறது. அம்பேத்கர் வாழ்ந்த அவரது நினைவை போற்றக்கூடிய 5 இடங்களையும் அரசாங்கமே கையகப்படுத்தி விலைக்கு வாங்கி, லண்டனில் இருக்கிற அவர் தங்கி படித்த இடம் முதல் கொண்டு விலைக்கு வாங்கி அத்தனையும் ஒருங்கிணைச்சு அத்தனையும் இந்திய அரசாங்கத்தின் ப்ராப்பர்ட்டியாக இது அம்பேத்கரின் நினைவை போற்றும் வகையில் அங்கே வந்து எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்கிறது திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு. 60 ஆண்டுகளாக அந்த காங்கிரஸ் கட்சி அம்பேத்கரை குழி தோண்டி புதைத்தது, அம்பேத்கரின் பெருமைகளை குழி தோண்டி புதைத்தது. அம்பேத்கர் எந்த சூழ்நிலையும் பாராளுமன்றத்தில் நுழைந்துவிடக் கூடாது என்ற ஒற்றை அஜெண்டாவோட செயல்பட்டுச்சு. அவருக்கு எகென்ஸ்டா நேரு போய் அந்த பாராளுமன்றத்தில் போய் தொகுதியில் நின்றுட்டு பிரச்சாரம் பண்ணி அங்கே அம்பேத்கர் தோற்கடிக்கப்பட்டார். அம்பேத்கரை மேலவை உறுப்பினராக இன்றைய பாரதிய ஜனதா கட்சியின் தாயமைப்பான ஜனசங்கத்தின் சப்போர்ட்டோட அவங்களுடைய வாக்களிப்போட திரு அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு அன்னைக்கு சென்றார் மேலவைக்கு. இப்படியெல்லாம் அம்பேத்கரை உதாசீனப்படுத்திய காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு அம்பேத்கருக்கு செலவு வச்சிங்களான்னு கேட்கிறேன். இங்க ஒரு பொக்கி பையன். புரிஞ்சுதா உங்களுக்கு? அரசமைப்பு சட்டத்தில் அவங்க வடிவமைச்சு ஒரு 49 அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
பாராளுமன்றம் ஏற்றுக்குது. அப்போ 370 இருந்துச்சா? காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து இல்லை. அன்றைய துணை பிரதமராக இருந்த வல்லபாய் பட்டேல் 370 காஷ்மீருக்கு தரக்கூடாது என்று எதிர்க்கிறார். அன்றைய சட்டத்துறை அமைச்சர் திரு அம்பேத்கர் அவர்கள் 370 கொடுக்கக்கூடாது, அந்த அந்தஸ்து அங்கே கொடுக்கக்கூடாது, அது ஒருங்கிணைந்த இந்தியாவாக இருக்க வேண்டும் அப்படின்னு போராடுறார். சட்ட அமைச்சர் பாராளுமன்றத்தில் இல்லாதப்ப வேறொரு அமைச்சரை வச்சு மசோதாவை தாக்கல் பண்ணி உன் கொள்ளு தாத்தன் அரசியலமைப்பு சட்டத்தை கேலி குத்தாக்கி டெம்பரவரின்னு 370 கொடுத்தார். டெம்பரவரிக்கு 70 வருஷம் ஆச்சு அந்த டெம்பரவரியை நீக்கிறதுக்கு. நரேந்திர மோடி என்கின்ற மகான் வந்து அம்பேத்கரின் கொள்கையையும் வல்லபாய் பட்டேல் அவர்களின் கொள்கையையும் ஏற்று அந்த 370 வந்து நீக்கிறதுக்கு 70 வருஷம் ஆச்சு. ஆனால் உங்க தாத்தன் தான் பண்ணார். நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பிஜேபி குலைச்சிடும், பிஜேபி நாசம் பண்ணிடும் பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கா, யோக்கியதை இருக்கா? அரசியலமைப்பு சட்டத்தை கேலி குத்தாக்கி அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதித்து அது ஒரு பொருட்டாவே நினைக்கல சார். இந்திரா காந்தி குடும்பம் என்ன நினச்சிட்டு இருந்துச்சு? இந்தியாவே நமக்கு சொந்தம், India is our property, family property, அப்படி தானே பண்ணீங்க. இன்னைக்கு ஏழைகள் ஏழைகள் ஏழைகள்ங்கிறீங்களே, 60 வருஷம் இந்த ஏழைகளை முன்னேற்றத்துக்கு என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? நீ வேலைக்கே போக வேண்டாம், ரோட்ல நின்று ஃபேஸ்புக் பாரு, ட்விட்டர் பாரு, இன்ஸ்டாகிராம் பாரு, ஆனால் மாதம் மாதம் உன் அக்கௌண்ட்டில் டக்கா டக் டக்கா டக் டக்கா டக்குன்னு 18,500 ரூபா பணம் வருங்கிறாரு. அப்போ இளைஞர்களை உழைக்காத, நீ வேலைக்கு போவாத, நீ சம்பாதிக்காத, அரசாங்கம் உனக்கு 18,500 ரூபா மாதம் பணம் கொடுக்கும், அதை வச்சுக்கிட்டு திமுக காரன் வாங்குற விற்கிற கஞ்சாவை வாங்கி குடி, திமுக அரசாங்கம் விற்கிற சரக்கை வாங்கி குடி, திமுக காரன் இருக்கிற போதைப் பொருள் விற்றானா அதை வாங்கி சுவை, நீ வந்து போதையில் இரு, உனக்கு நான் மாதம் 18,500 ரூபா பணம் தர்றேன் அப்படிங்கிறார் திரு ராகுல் காந்தி.
இதே காங்கிரஸ் தான் இன்னைக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பாஜக ஆட்சியில வேலைவாய்ப்பு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு.
அவர் வந்து சித்த பிரமைப்பை பிடிச்சிருக்காருன்னு நினச்சிக்கிறேன் சார். சென்ற வாரம் ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, I think HSBCயோ HDFCயோ ஒரு வங்கியோடைய அகில இந்திய தலைமை வெளியிடுது, இந்த 10 ஆண்டுகளில் இளம் பெண்கள் தொழிலதிபர்களாக உருவானது இந்தியாவில் 40% மேல் உயர்ந்து இருக்குதுன்னு ஒரு ஆய்வறிக்கையில் சொல்கிறாங்க. HDFC something ஒரு வங்கி ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க இந்தியா குறித்து. நேற்று IMF சொல்லியிருக்கிறாங்க, இந்தியா கணிக்குது நாங்கள் வந்து 7% நாங்கள் வந்து GDP growth ஆகும்னு. IMF அதை விட 2% 7.2 வரைக்கும் போவாங்க அப்படின்னு IFM கருத்து கணிப்பு கணிது. இதெல்லாம் வேலைவாய்ப்பு அதிகரிக்காமல் உற்பத்தி அதிகரிக்காமல், உற்பத்தி அதிகரிக்கணும்னா வேலைவாய்ப்பு அதிகரிக்கணும், வேலைவாய்ப்பு அதிகரித்தாலும் உற்பத்தி அதிகரிக்கும், உற்பத்தி அதிகரித்தாலும் GDP அதிகமாகும்.
அதிகரிக்கும்.
IMF சொல்கிறான், இன்டர்நேஷனல் மானிட்டரிங் ஃபண்டு சொல்கிறான். இதெல்லாம் செல்வ பெருந்தகை படிப்பாளிங்கிறாங்க, பெரிய கல்வியாளருங்கிறாங்க. அவருக்கு இதெல்லாம் தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குன்னா அவர் சித்தப்பிரமை பிடிச்சி போயிருக்கிறாரு, அவர் பைத்தியம் பிடிச்சி போயிருக்காரு, அவருக்கு உண்மை நிலை தெரியலன்னு நினைக்கிறேன் சார். முத்ரா கடன் திட்டத்தில் 35 கோடி பேருக்கு இந்தியா முழுசும் லோன் கொடுத்துருக்குறாங்க வித்தவுட் எனி மார்ட்கேஜ்.
வித்தவுட் எனி மார்கேஜ் 35 கோடி ரூபாய் 35 கோடி மக்களுக்கு முத்ரா கடன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்குறீங்க, நான் ஒரு டீ கடை வைக்க போகிறேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் மட்டுமே டீ கடையை நடத்த முடியுமா? ஒரு டீ கடை வைக்கணும்னு முடிவு பண்ணுறீங்க சார், ஒரு டீ கடையை நீங்கள் மட்டும் இண்டிவிஜுவலாக நடத்த முடியுமா? சொல்லுங்கள் சார், நடத்த முடியுமா?
முடியாது.
உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் வேணும். நீங்கள் போட்டு கொடுக்குற டீயை கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட கொடுக்கறதுக்கும் காலி கிளாஸை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கும் ஒரு அசிஸ்டன்ட் தேவை.
கொண்டு போய்
அப்போ 1 லட்ச ரூபா நீங்கள் முத்ரா கடன் திட்டம் வாங்குனீங்கன்னா 2 பேருக்கு வேலை கிடைக்குதா?
ம்
35 கோடினா 70 கோடிக்கு மினிமமாக 70 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கிதா? இது செல்வ பெருந்தகைக்கு புரியணும்ல.
ம்
இந்த செல்வ பெருந்தகை இதெல்லாம் ஆய்வு செஞ்சு பார்க்கணும்ல. அவங்களுக்கு பிஜேபி எதுக்கணும், பிஜேபி எதுக்கிறது கூட அவங்களுக்கு முக்கியமான வேலை இல்லை சார். மோடி அவர்களை எதுக்கணும்.
ம்
வேலையில்லா திண்டாட்டம் பெருமளவில் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் வேற ஒரு இன்டர்வியூ கூட நான் சொன்னேன். பாரதி பாஸ்கர்னு சொல்லிட்டு பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தங்க அவங்களோட ரீல்ஸ் ஒன்று பார்க்க இருந்தது. அதில் சொல்கிறாங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு சம்சா கடைக்காரன் மேலே இன்கம் டேக்ஸ் ரைடு வருது, அவரை கைது பண்ணுறாங்க. ஏன் கைது பண்ணுறாங்க? சம்சா கடைக்காரன் என்ன செய்கிறான் அப்படின்னு ஆய்வு நடத்தினா 40 லட்சம் வரைக்கும் நீங்கள் வருமானம் ஈட்டினால்தான் நீங்கள் ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம்.
ம்
நீங்கள் 40 லட்சத்துக்கு மேலே நீங்கள் வியாபாரம் பண்ணால் நீங்கள் வந்து ஜிஎஸ்டி கட்டணும். நீங்கள் அதுக்கு மேலே வியாபாரம் பண்ணிருக்கீங்க, நீங்கள் ஜிஎஸ்டி கட்டலன்னு அந்த சம்சா கடைக்காரர் ரைடு செய்யப்படுறார்.
ஆமாம்.
அவர் எவ்வளோ மாதம் வியாபாரம் பண்ணுறார் சார்? 80 லட்சத்துக்கு வியாபாரம் பண்ணுறாராம்.
சரி.
80 லட்சத்துக்கு வியாபாரம் பண்ணுறார். அதனால் அவர் மேலே ரைடு வருது. அதை தான் இதே போல் சின்ன சின்ன தொழில்கள் செய்வதற்கும் உங்களுக்கு பிடித்த வேலையை செய்வதற்கும் உங்களுக்கான திட்டம் தான் முத்ரா கடன் திட்டம். அதன் மூலம் பெருமளவு கடன் வழங்கப்பட்டு 35 கோடி மக்களுக்கு முத்ரா கடன் திட்டம் வழங்கப்பட்டு அதன் மூலம் பல்வேறு இளைஞர்களும் இளம்பெண்களும் தொழிலதிபர்களாக உருவாகி இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
இது செல்வ பெருந்தகைக்கு தெரியல. இது செல்வ பெருந்தகை போன்றவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இளைஞர்கள் உழைக்கக்கூடாது. அதான் ராகுல் காந்தி 18,500 டக்கா டபா டக் டகா டக் டகா டக்குன்னு வந்துடும் சொல்கிறாங்களே, அதே போல தான் செய்யணும், நம்ம தான் பணம் கொடுக்கணும். ஏன்னா 2047 அமிர்த காலம், இந்தியாவின் அமிர்த காலம் என்கின்றார் திரு நரேந்திர மோடி.
ம்
இந்தியாவில் இருக்கிற வளங்களை வச்சு சொல்கிறாரா?
ம்
இந்தியாவில் இருக்கிற நீர் தண்ணி கிடைக்கிறத வச்சு சொல்ல போகிறாரா? இந்தியாவில் இருக்கிற தங்கத்தை வச்சு சொல்கிறாரா? இல்லை தான் பிரைம் மினிஸ்டராக இருப்பாங்கிறதுக்காக சொல்கிறாரா? இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர் வளத்தை அடிப்படையாக கொண்டு அமிர்த காலங்கிறார்.
ம்
சைனாவில் 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் 24%, இந்தியாவில் 47%. நான் சொல்றது பொய்யா இருந்தால் அந்த ஆய்வறிக்கை தேடி படிக்கட்டும் மக்கள்.
ம்
24% சார் சைனாவில், 47% சார் இந்தியாவில் 30 வயதுக்கு உட்பட்டவர்கள். இந்த 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் அடுத்த 30 ஆண்டுகள் இந்த நாட்டினுடைய தொழில் வளத்தையும் இந்த நாட்டினுடைய உற்பத்தி வளத்தையும் பெருக்க போகிறதே இவங்க தான்.
ம்
இவங்களுக்கான கட்டமைப்பை உருவாக்க வேண்டியதான் முக்கிய கடமை. இவங்களுக்கு எளிய முறையில் கடன் கிடைப்பதற்கும் தொழில் செய்வதற்குமான வாய்ப்புகளையும் வசதிகளையும் உருவாக்கி தரணும் நரேந்திர மோடி முயற்சி பண்றார். அதற்கான திட்டங்களை முன்னெடுக்கிறார். இளைஞர் வளத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். அந்த இளைஞர்கள் முன்னேறி வந்தால்தான் இந்த நாடு மிகப்பெரிய பொருளாதார நாடாக, உலகத்தின் முதலாவது பொருளாதார நாடாக, உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு நாடாக உயர முடியும். அதற்கு 2047க்குள் நடத்த முடிய வேண்டும் என்றால் இந்த இளைஞர்களை பக்குவமாக அவர்களை சரியான பாதையில் அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியும் திரு நரேந்திர மோடி அவர்களும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியும் இங்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் இளைஞர்கள் மேலெழுந்து வரவே கூடாது, இளைஞர்கள் உழைக்கவே கூடாது, இளைஞர்கள் உழைப்பதற்கான உடல்நலமும் மனநலமும் மூளை பலமும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காகவே எல்லா வேலைகளையும் செய்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி சொல்லுது டபாடக் டபாடக் 18,500 ரூபா தருவன்னு. திமுக அரசு என்ன செய்து கஞ்சாவை ஆறா ஓட விட்டு ஜாபர் சாதிக் என்கின்ற ஒரு இன்டர்நேஷனல் போதைப் பொருள் கடத்தல் மன்னனை வைத்துக்கொண்டு சிந்தட்டிக் போதைப் பொருளை மேல்தட்டு வகுப்பு இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. அடித்தட்டு மக்களுக்கு தானே சாராய ஆலையை வைத்து தன் கட்சிக்காரர்களே சாராய ஆலைகளை முன்னெடுத்து அந்த சாராய ஆலைகள் உற்பத்தி செய்யக்கூடிய சாராயத்தை அரசாங்கமே கொள்முதல் செய்து அரசாங்கமே ரீட்டைல் வியாபாரம் செய்து டாஸ்மார்க் மூலமாக ஒரு தரப்பு மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு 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 பக்கத்தில் இளைஞர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாகலாம். ஒரு பக்கத்தில் இளைஞருக்கு 30 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே உள்ளவன் டாஸ்மார்க் குடிச்சிட்டு போதையாயிடுறான். மேல்தட்டு வர்க்கம்னு சொல்லக்கூடிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறவன், பப்புக்கு போகிறவன், பாருக்கு போகிறவன் இருக்கான் பாருங்க, அவனுக்கெல்லாம் சிந்தட்டிக் மெடிசன் கொடுத்துட்றாங்க, போதைப் பொருளை கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த போதையிலேயே இருக்கணும் இளைஞர்கள். இளைஞர்கள் விழிப்புணர்ச்சி அடைஞ்சிடக்கூடாது, இளைஞர்கள் தொழில் செஞ்சிடக்கூடாது, இளைஞர்கள் வாழவே கூடாது, இந்த நாடு நாசமாக போகணும் அப்படிங்கிறது தான் திமுக காங்கிரசுடைய ஒற்றை கொள்கை. இந்த நாடு முன்னேறி வரக்கூடாது. இந்த நாடு முன்னேறி வரணும்னா இளைஞர்கள் உழைக்கணும், இளைஞர்கள் தொழில் செய்யணும், இளைஞர்கள் ஆராய்ச்சி செய்யணும், இளைஞர்கள் பெரிய பெரிய விஷயங்களை கண்டுபிடிப்புகளை உருவாக்கணும். அதற்கு இளைஞர்களுக்கு உடல் ஆரோக்கியம் தேவை, மூளையோட பலம் தேவை, நரம்பு மண்டலங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரத்த ஓட்டம் சீராக இருக்கணும். இதெல்லாம் காலி பண்ணு, போதைப் பொருளை கொடுத்து காலி பண்ணு.
தொடர்ந்து இந்த போதைப் பொருளோட சர்ச்சையும் போதைப் பொருட்கள் அதிக அளவு விற்கப்படுகிறது அப்படின்றது தமிழ்நாட்டில் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு கூட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் உறவினர் ஒருத்தர் வந்து போதைப் பொருள் விவகாரத்தில் சிக்கியிருக்காரு. அந்த செய்தி பரவலாக போயிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், கடந்த 3 வருடங்களை பார்த்தீங்கன்னா, 3 வருடமே போகணும் சார்.
ம் ம்
கடந்த ஒரு மாதம், ஒரு மாதத்தில் வந்த வெளியில் தெரிஞ்ச செய்திகள், ஒரு இடத்துல அப்பங்கார சொத்தை கொடுக்கலன்னு கஞ்சா போதையில் பையன் போட்டு வப்பனை அடி அடின்னு அடித்து மறுநாள் அந்த அப்பன் செத்து போயிட்டார்.
அப்படி அடி.
தருமபுரியில் பச்சிலம் குழந்தையை பொண்டாட்டிக்கிட்ட கஞ்சா வாங்கிறதுக்கு காசு கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால வெளியில் இருந்த பொண்டாட்டிக்கு வீடியோ கால் பண்ணி வீட்டில் இருந்த 2 வயது குழந்தைய பிளேடை வச்சு கிழிச்சு அந்த பிள்ளைய கிழிச்சு கதற விட்டு, இப்படி பாரு உன் பிள்ளைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், பணம் கொடுக்காட்டி இப்படி அறுத்து அறுத்து கொன்னுடுவேன்னு சொன்னான் கஞ்சா போதையில்.
ம்
இதெல்லாம் 10 நாளில் நடந்தது சார். கும்பகோணத்தில் நல்லா கஞ்சாவை போட்டுட்டு 4 பேர் பஸ்ஸில் ஏறி டிரைவரையும் கண்டக்டரையும் பஸ்ஸை விட்டு இறக்கி அடி அடின்னு அடித்து கொல்றானுங்க பொதுமக்களுக்கு முன்னாடியில். இது கும்பகோணத்தில். இங்கே திருவள்ளூரில் அதே போல் அட்டூழி நடக்குது. கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாருன்னா ஒரு 50 லட்சம் பேர் கூடுற மிகப்பெரிய இந்த தமிழ்நாட்டினுடைய திருவிழா அது. அந்த திருவிழா சமயத்தில் ஒரு 4 இளைஞர்கள் எல்லாம் பாருங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ள உள்ள இளைஞர்கள் தான் இதை எல்லாமே செய்யறான். புரியுதுங்களா? ஏன் இளைஞர்களை முடக்க பார்க்குது திமுக அரசுன்னு நான் சொல்றேன்னா, ஏன் இளைஞர்களை முடக்க பார்க்குது காங்கிரஸ் நான் சொல்றேன்னா, இதெல்லாம் இந்த தவறுகளை செய்யறவன் அத்தனை பேரும் 25-30 வயசுக்குள்ள உள்ள பசங்க. 7 பேர் சார் கஞ்சாவை புகைச்சிட்டு போறவன் வர்றவனெல்லாம் சகட்டு மணிக்கு வெட்டியிருக்கானுவோம். வீட்டில் இருக்கிற ஜன்னலை வெட்டுறானுவோம், டிசாண்டனாவை வெட்டுறானுங்க, கடகண்ணியில பூந்து வெட்டுறானுங்க, பயந்து மக்கள் தெரிச்சு ஓடுறான். இது மதுரையில் நடக்குது. 10 நாள்ல 10 இன்சிடென்ட் கஞ்சாவை போட்டு. இதுல வந்து அண்ணா திமுக நல்லது, திமுக கெட்டது, இல்லை திமுக நல்லது, அண்ணா திமுக கெட்டதெல்லாம் பிரிக்க முடியாது. 2 திராவிட கட்சிகளும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். 2 பேருமே இதை செய்வதற்கு எந்த விதமாக இதை தடுப்பதற்கோ இதை ஒழிப்பதற்கோ எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். 2 பேருமே இதை செய்வார்கள். ஜெயக்குமாருடைய உறவினரும் செய்வார், தென்காசியில் இருக்கிற பேரூராட்சி மன்ற தலைவரின் கணவரும் செய்வார். அவரு குட்கா கடத்துவார், இவங்க போதைப் பொருளை கடத்துவாங்க. இவங்க வந்து சிற்றரசு என்கின்ற தென்சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர், அவரு அந்த மாவட்டத்தினுடைய அயலக அணி துணைத் தலைவராக ஒருத்தர் நியமிப்பார். அந்த சிற்றரசு யாரு? உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர், கிச்சன் கேபினெட். அவர் ஒரு கொரியர் சர்வீஸ் நடத்துவார். அந்த கொரியர் சர்வீஸில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போய் ரைடு பண்ணும், கேஸ் வரப்போகுது. இது நெட்வொர்க் கவனிச்சிங்களா? இவங்க ஒரு இன்டர்நேஷனல் போதை மாஃபியாக்காரனுக்கு கட்சியில் பதவி கொடுத்து வச்சிருப்பாங்க. அவர் போய் டிஜிபியை சந்திப்பார், டிஜிபியோட போட்டோ எடுத்துக்குவார். டிஜிபிக்கு தெரியாதா சார்? தெரியணும்ல. டிஜிபியோட போட்டோ எடுத்துப்பார். டிஜிபி யாரு? அவர் ஏற்கனவே என்ன பணி செஞ்சிருக்காரு? நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சிருக்காரு. நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சவருக்கு ஒரு நார்கோட்டிக்ஸ், ஒரு போதைப் பொருளை கடத்துறவனை மூஞ்ச பார்த்தா தெரியாது, அவன் லட்சணம் என்னன்னு தெரியாது, விட்டுருங்க. 2013 அந்த ஜாபர் சாதிக்கு என்ன ஆகுனா, பாம்பேல போய் வளையலுக்குள்ள போதைப் பொருளை வச்சு கடத்தி கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து ஜாமீன்ல வந்திருக்கான். 2013 இங்க ஆட்சியில் இருந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்கணும்? அவங்களுடைய கியூ பிராஞ்சை விட்டு, அவங்களுடைய சிபிசிஐ போலீஸை விட்டு அந்த மனிதனை கண்காணித்திருக்கணுமா இல்லையா? கண்காணிச்சிருக்கணுமா இல்லையா சார்? கண்காணிக்கலையே. ஏன் கண்காணிக்கல? அவன் 2013 தான் பூமா வரான். 2013 கடத்தல்காரனா போறான். 2024 பூமாகி கடத்தல் தொழிலில் மன்னனாகிறான்.
அப்போ 2013 தான் அடிப்படையாக வளர்ந்துக்கிட்டே வர்றான். அன்னைக்கு எடப்பாடி வைத்திருந்த காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இவங்க கட்சியிலே சேர்த்து கட்சியிலே பதவி கொடுத்து இவங்க வந்து டேரிங்காக பண்ணிட்டாங்க. உதயநிதி ஒய்ஃபுக்கு வந்து படம் தயாரிக்கிறதுக்கு ப்ரொடியூசராக இவர் மாறிட்டாரு. அதெல்லாம் வேற, இவங்க வேற கதை. நாங்கள் உத்தமன் சொல்லிக்கிறாங்கல்ல அதிமுக, நீ 2013 அந்த குற்றவாளியை கண்காணிச்சியா? ஒண்ணுகிட்ட மாநில போதை தடுப்பு பிரிவு போலீஸ் இருக்கா இல்லையா? ஒண்ணுகிட்ட கியூ பிரான்ச் இருக்கா இல்லையா? ஒண்ணுகிட்ட சிபிசிஐடி இருக்கா இல்லையா? நீங்க அவர்களை வைத்து பாம்பேல இப்படி ஒருத்தன் மாட்டியிருக்கான், மாட்டின அயோக்கிய பையனை நம்ம கண்காணிக்கணும், அவனை கண்காணித்து அவனை வந்து நொட்டேரியலாக அவனை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடப்பாடி அரசாங்கம் ஏன் எடுக்கல? அதனுடைய தாக்கம் தான் திமுக காரர்களாக இருந்தாலும் அதிமுக காரர்களாக இருந்தாலும் ஒரு கொள்கை முடிவு சார். அவங்களுக்கு அதிமுக காரங்கள்ட்ட சாராய உற்பத்தி ஆலைகள் இல்லை. ஆனால் திமுக காரங்கள்ட்ட ஒரு 8-9 சாராய உற்பத்தி ஆலைகள் இருக்குது. அவன் சாராயத்தை உற்பத்தி பண்ணி கொண்டு வந்து விற்கிறான். அதுக்கு அதில் ரெண்டாவது பேஸில் உள்ள ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் இவெல்லாம் சேர்ந்து கள்ளச்சாராயத்தை உற்பத்தி பண்ணி அந்தந்த பகுதியில் கொண்டு போய் விற்கிறான். சில பேர் வந்து கஞ்சாவை கடத்திக்கிட்டு வந்து கஞ்சாவை பயிரிட்டு, கஞ்சாவிலே பல வெரைட்டிஸ் இருக்குங்கிறாங்க. பிரிமியம், அதே போல் பிரிமியம், லோக்கலு அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கிறாங்க. கஞ்சாவை கொண்டு வந்து விற்கிறாங்க. இப்போ நீ சரக்கோட விலையை ஏற்றிட்ட. 110 ரூபா 120 ரூபா விற்றுட்டு இருந்த சரக்கு குவார்டர் பாட்டில் 170 ரூபா 160 ரூபாய்க்கு விற்றுட்டேன். 170 ரூபா கொடுத்துட்டு ஒரு குவார்டர் வாங்கினா அவனுக்கு பத்தலை, அவனுக்கு 2 குவார்டர் தேவைப்படுது. நீ அந்த அளவுக்கு ஆளாக்கிட்ட. இப்போ அவனுக்கு அதிக போதை தேவைப்படுது. போதையை தேடி அவன் கஞ்சாவுக்கு போகிறான். ஒரு பொட்டணம் வாங்குறான், 30 ரூபாய் என்னமோ தெரியல அந்த ஒரு பொட்டணம். நண்பர்கள் சொன்ன 30 ரூபா. அது வந்து 2 பீடிலையோ 2 சிகரெட்லேயோ அடைச்சி அதை 2 தடவை குடிக்க முடியணும். ஒரு தடவை குடிச்சிட்டாலும் ஆஃப் அடித்த போதை வந்துடுன்றான். அப்போ 180 ரூபா கொடுத்து சரக்கை வாங்கி குடிக்கிறதுக்கு 40 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு ஆஃப் குடித்த எஃபெக்ட் வந்துடணும். குடிகாரர்கள்லாம் சேர்ந்து இந்த முடிவை எடுத்து அதிகப்படியான போதைக்கு போகிறாங்க. அவங்க போதைக்கு போகிறதுனுடைய பின்விளைவு அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் குடும்பம் பாதிக்கப்படுது, அவர்கள் சார்ந்த சமூகம் பாதிக்கப்படுது. அந்த சமூகம் பாதிக்கப்படுவதையோ குடும்பம் பாதிக்கப்படுவதோ இளைஞர் நலன், இளைஞருடைய வெல்த்து, யூத் வெல்த்துன்னு சொல்கிறோம்ல, அது அழிந்து கொண்டிருப்பது பற்றியோ எந்த திராவிட கட்சிகளுக்கும், அது அதிமுகவாக இருந்தாலும் திமுக இருந்தாலும் கவலையே இல்லை. அவங்களுக்கு தேவை எலெக்ஷன் வந்தால் காசை கொடுத்தோமா, கோட்டை கொடுத்தோமா, கோழி பிரியாணியை கொடுத்தோமா, ஜெயிச்சோமா, ஆட்சிக்கு வந்தோமா, கோடி கோடியாக சம்பாரிச்சோமா, மணலை திருடி வித்தோமா, போதைப் பொருளை கடத்துறவங்க சப்போர்ட் பண்ணி சம்பாரிச்சோமா, சம்பாதிக்கணும் நம்ம, அவ்வளோதான். மக்கள் சேவையெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். இன்னைக்கு வெயிலில் இங்கே செத்துக்கிட்டு இருக்கான் பொதுமக்கள், பொதுஜனம்லாம். முதலமைச்சர் கொடைக்கானலில் போய் குதூகூலமாக இருக்கார். ஒரு தடவை ஜெயலலிதாவோ என்னமோ வந்து கொடைக்கானல் போனதுக்கு கருணாநிதி என்ன பேசுனார்? கோடை வெயிலில் மக்கள் தேய்க்கல, உனக்கு கொடைக்கானல் ஒரு கேடான்னு கேட்டார்ல. இப்போ அதே கருணாநிதி ஸ்டாலினை பார்த்து கேட்கறது போல நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். இங்கே மக்களை
ஆனால் அது அனைவரும் செய்யறது தானே சார். இப்போ ஒரு சாதாரண மனிதர்கள் கூட வந்து கோடைக்கானலில் வெளியே போகிறது உண்டு.
சாதாரண மனிதர்கள் போகலாம். 8 கோடி மக்களினுடைய பிரதிநிதியாக இருந்த ஆட்சி அதிகாரத்தை செய்யக்கூடியவர் போகக்கூடாது சார். 13 ஆண்டுகள் முதலமைச்சர், 10 ஆண்டுகள் பிரதம மந்திரி. நீங்க இந்த 23 ஆண்டுகளில் என்றைக்காவது ஒரு நாள் நான் வந்து சுற்றுலா போறேன், நான் ஓய்வெடுக்க போறேன்னு நரேந்திர மோடியை பார்த்துருக்கீங்களா? அமித்ஷாவை பார்த்துருக்கீங்களா? யோகி ஆதித்யநாத்தை பார்த்துருக்கீங்களா? நட்டாஜியை பார்த்துருக்கீங்களா? எந்த பிஜேபி தலைவரையாவது பார்த்துருக்கீங்களா? ஆனால் இந்த 10 ஆண்டுகளில் ராகுல் காந்தி 152 நாள் வெளிநாடு ஓடி இருக்காரு ஓய்வு எடுக்கிறதுக்கு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சாலும் போயிடுவார். ஜூன் 2ஆம் தேதி எலெக்ஷன் முடியுது இல்லையா, ரிசல்ட்லாம் பார்க்க மாட்டார் அவர், அதுக்கு முன்னாடியே போயிடுவார். டெல்லி ராஜகோபாலன் அடிக்கடி சொல்றார், ஒரு 40 நாள் போறாராம் இன்ப சுற்றுலா. அப்படியெல்லாம் போற, அப்படியெல்லாம் மக்கள் பிரதிநிதிங்க. அந்த மக்கள்கிட்ட போய் நின்று கையேந்தி பிச்சை எடுத்து ஓட்டு கேட்டு ஜெயிச்சு வந்து முதல்வருங்கிற அந்தஸ்தில் இருக்கிறவ நீங்க. இன்னைக்கு கொடைக்கானலில் கடந்து மேலே மலைக்கு போகிறதுக்கு 8 மணி நேரம் ஆகுதுங்கிறான், டிராஃபிக் ஜாமு. ஆனால் நீங்கள் முதலமைச்சருங்கிறதுனால உங்களுக்கு தனி வழி ஏற்படுத்தப்பட்டு உங்கள் கான்வாய் வந்து உங்களை வந்து 3.5 மணி நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துருது. அந்த பலனை நீங்கள் அனுபவிக்கிறீங்கல்ல, அந்த சுகத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்கல்ல, அந்த சுகம் உங்களுக்கு மக்களால் தானே கிடைச்சது. அந்த மக்கள் இங்கே வெயிலில் செத்துக்கிட்டு இருக்கான்னு இங்கே உட்காந்துக்கிட்டு தருமபுரிக்கு தண்ணி கிடைச்சதா, அரியலூருக்கு தண்ணி தட்டுப்பாடு நீங்கிடுச்சா, கும்பகோணத்தில் தண்ணி கிடைக்குதா, எல்லா பகுதிக்கும் குடிநீர் ஒழுங்காக சப்ளை நடக்குதா அப்படி என்பதை ஆய்வு கூட்டம் நடத்தி டெய்லி அரசு ஊழியர்களை வேலை வாங்கக்கூடிய முதலமைச்சர் பொண்டாட்டி பையனோட போய் கொடைக்கானல் உட்காந்துட்டு நேற்று போட்டு சவாரி போகிறாங்களாம். உடனே இந்த திராவிட மாயை பூந்து அடித்து போய் அங்கே வந்து கோயிலுக்கு போவாங்களாம். குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோயிலுக்கு முதலமைச்சர் மனைவி போவாங்களாம். இதெல்லாம் செய்தியாக்கணுமா? இவர் விதவிதமாக ட்ராக் ஷூட்லாம் போட்டுக்கிட்டு கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு இவர் கோல்ஃப் விளையாடுறாரு. இங்கே மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான், வெயில் தாக்க தாங்க முடியல, இவர் கோல்ஃப் விளையாடுறாரு, அது செய்தியாகுது. நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போகட்டும்னு PS Veerappa சொன்னதுதான் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகளின் ஒற்றை கொள்கை.